சரியான பிளானிங் இல்லாமல் கடைசி நேரத்தில் ஆரம்பிச்சா இப்படி தான் ஓடணும். நேற்று ஆடிக்கிருத்திகை அண்ட் கோகுல அஷ்டமியை வச்சுக்கிட்டு காலையில் தான் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முதல்ல இப்போ தானே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணோம். ஸோ லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்துக்கலான்னு ஆரம்பிச்சது தான். அப்படியே அடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா இதை மட்டும் செஞ்சுக்கலான்னு செய்யவே மதியம் ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஆடி கிருத்திகைக்கு முக்கியமாக மாக்கோலம் போடுவேன். அதுலேயும் கண்ணனோட குட்டி குட்டி பாதத்தை முன்னாடியே வச்சாதான் கலையாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நைவேத்தியம் சமைக்க ஆரம்பிச்சிருந்தேன். பெருசாக எதுவும் செய்யல, வடை பாயசத்தோட சாதம், கேசரி, சுண்டல் மட்டும் தான் வீட்டில் செஞ்சிருந்தேன். மற்ற பக்ஷணம் எல்லாமே வெளியில வாங்கி வச்சுட்டேன். அதுக்கே நேற்று என்னமோ தெரியல, ரொம்ப டயர்டாக இருந்தது. எப்படியோ எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்து பூஜையை ஆரம்பிக்கவே ஆறு இருபது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்குள்ள மித்துவ அத்தை தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு கிருஷ்ணரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு அவருக்கு பிடிச்ச பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்னு அஞ்சுமே படைச்சிருந்தேன். அப்புறம் ஐய முருகப்பெருமானுக்கும் மாவிளக்கு தீபம் ஏற்றி போற்றியும் கந்தசஷ்டி கவசமும் படிச்சு சூப்பராக நம்ம வீட்டு ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி பூஜையை முடிச்சாச்சு. நம்ம வீட்டு கிருஷ்ணா எப்படி இருக்காரு சொல்லுங்க. பாய்.